ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான பாரம்பரிய பலகாரமான dumroot கேக் தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நாகூர், காரைக்கால் பக்கம்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. அதுவும் இஸ்லாமியர் வீடுகளில் இன்னுமே ரொம்ப ஃபேமஸ். கல்யாண பொண்ணுக்கு சீராக கூட இந்த பலகாரத்தை கொடுப்பாங்க. அப்படி ஒரு பாரம்பரியமான பலகாரத்தை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். அதே கப் அளவுக்கு சர்க்கரை ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு நெய்யும் எடுத்துக்கலாம். மூணு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு முட்டை இல்லை மூணு முட்டை எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே வேணாம். ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். முந்திரி திராட்சை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரை வந்து நம்ம அப்படியே அடித்தோன்னா ரொம்ப நேரம் ஆகும் கரையிறதுக்கு. அதனால் ஏலக்காய் சேர்த்து சர்க்கரையை நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மூணு முட்டையும் நம்ம உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா விஸ்கு, பிளெண்டர் ஏதாவது வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. முட்டை நல்லா நம்ம பஞ்சு மாதிரி வர அளவுக்கு நம்ம அடிச்சிட்டாலே மற்ற பொருட்கள்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம முட்டையை நல்லா அடித்து எடுத்துருங்க. இப்போ நம்ம சர்க்கரையும் இது கூட முழுசாகவே சேர்த்தனா ரொம்ப நேரம் நம்ம பிளெண்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதனால் சர்க்கரையை பொடிச்சிட்டு சேர்க்கும்போது நம்ம முட்டையை மட்டும் நல்லா அடித்தா போதும். அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், முட்டையை நம்ம நல்லா அடிச்சிட்டோம். இப்போ அது கூட சர்க்கரையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நீங்கள் அப்படியே நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் கையில் கூட போட்டு நல்லா பிணையிறா இருந்தாலும் பிணைஞ்சிக்கலாம். இப்போ இது விஸ்கு வச்சு அடித்தாச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நம்ம கலக்கிக்கிட்டே இருங்க. இந்த பிளெண்டர் வச்சு இந்த விஸ்கு வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் வரும், ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வரும். அடிச்சிட்டோம். இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்க ரவையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், கட்டி இல்லாமல். இப்போ இது கூட ஃபுட் கலர், உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அந்த கலர் சேர்த்துக்கோங்க. கூட எடுத்து வச்சுருக்கிற பாலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே கட்டி இல்லாத இருக்க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு இந்த ரவை வந்து நல்லா ஊறி வரணும். அதனால் ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் அளவுக்கு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. ரவை ஊறினதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அப்பப்போ எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் ரவை நல்லா ஊறி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மூடி வச்சுருங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம முந்திரி திராட்சை ரெண்டையும் தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே வறுத்து ஒரு தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதே பாத்திரத்தில் தான் நம்ம ஊற வச்சுருக்கிற ரவையை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துகிட்டு இந்த கடாயை இறக்கி கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சுட்டு மறுபடியும் இந்த மிக்ஸை நல்லா கலக்கி விட்டுட்டு இது கூட சேர்த்துருங்க. நம்ம அடுப்புலேயே வச்சு ஊற்றுனோம்னா டக்குன்னு போய் செட் ஆகிடும். அதனால் இறக்கி வச்சு ஊற்றிட்டு திரும்ப அடுப்பில் வச்சு இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம கேசரியெல்லாம் எப்படி கிண்டுவோம் அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க, ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு, இறக்கி வச்சிடலாம்.
அடுப்பில் ஒரு குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. குக்கரோ இட்லி பாத்திரமோ ஏதாவது ஒரு பாத்திரத்தை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இரும்பு கடாயை வச்சு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு கேக் ட்ரேயில் பார்த்திங்கன்னா நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இந்த மிக்ஸை ஃபுல்லாக போட்டு ஒன்று போல் சமப்படுத்திக்கலாம். கடாயில் எப்படி ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். சரி பரவாயில்ல, இப்போ இது கூடவே நம்ம சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். முந்திரி திராட்சையை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா சமப்படுத்திக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் முந்திரிகளை நம்ம அடுக்கி எடுத்துக்கலாம். அடுக்கிட்டு கொஞ்சமாக மேலே நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு ஒன்று போல் ஈவனாக அமுக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஒன்று போல் அப்படி தடவி விட்டுருங்க. இப்போ இந்த பாத்திரத்துக்கு கரெக்டான ஒரு மூடி எடுத்து போட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஃப்ரீ ஹீட் பண்ணதில் இதை வச்சு மூடி வச்சு ஒரு நாற்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. ஒரு குச்சியோ கத்தியோ வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். பாருங்கள், எனக்கு ஒட்டவே இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்து பார்க்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஓரமெல்லாம் நல்லா ப்ரௌனாக வந்திருக்கு. நம்ம இதை உடனே எடுக்க வேணாம். இந்த ஹீட்லேயே இன்னும் ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான தம்ரூட் கேக் ரெடி ஆகிடுச்சு. நான் ஓரங்களில் வந்து கத்தியை வச்சு குத்துறேன்ற பேரில் லைட்டாக கொலை பண்ணிட்டேன். மற்றபடி டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்குது. நல்லா ஸ்பாஞ்சாக சாஃப்டாக ரெடி ஆகிருக்கு. இது பாரம்பரியமான ஸ்வீட்டாச்சே, நம்மளாலாம் எப்படி செய்ய முடியும்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களாலேயும் இந்த ரெசிபி செய்ய முடியும். அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான பாரம்பரிய பலகாரமான தம்ரூட் கேக் வீட்டில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.